கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அடியாளுக்கு கூட இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் மொழிந்த அந்த நான்காவது வார்த்தையை குறித்து பேசும்படியா பாஸ்டர் ஐயா, சபை மக்கள் யாவரும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. நான் ஒரு ஜெபம் பண்ணிக்கிறேன். ஏசப்பா ஆண்டவரே அப்பா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரே அப்பா, இந்த வார்த்தையை ஆண்டவர் அப்பா நான் பேசும்போது ஆண்டவர் அப்பா நல்லா ஞானமாய் பேச ஆண்டவர் அப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தரே, எல்லாருக்கும் இந்த வார்த்தை பிரயோஜனமாய் இருக்கத்தக்கதாய் ஆண்டவரே நீர் என்னோடு இருந்த ஆண்டவரே பேச போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆமென். இந்த நா-, நான்காவது வார்த்தை வந்து இந்த மூணு வார்த்தையை வந்து ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து அந்-, அதான் அவரை சிலுவையில் துன்பப்பட்டு அவரை சிலுவையில் அறைந்த அவங்களுக்காக வந்து அவர் வேண்டிக் கொள்கிறாரு. இர-, இரண்டாவது வார்த்தை வந்து அந்த கள்ளனுக்காக வந்து அவரு, அவர் வந்து நீ இன்ன, எ-, ஒரு ரட்சிப்பை கொடுத்து நீ இன்னைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பான்னு சொல்லிட்டு கள்ளனுக்காக தான் அதை வேண்டிக் கொண்டாரு. மூன்றாவது வார்த்தை வந்து அவருடைய பெற்றெடுத்த அந்த தாயாருக்காக அவர் வந்து ஒரு சீஷன் இடத்துல வ-, அவருடைய சொந்த ஷே-, தம்பியின் இடத்துல வந்து அந்த தாயாரை பராமரிக்கும்படியா மற்றவங்களுக்காக இந்த மூன்று வார்த்தையும் அவர் இது மற்றவர்களுக்காக தான் சிலுவையில பேசினாரு. ஆனா இந்த நான்காவது வார்த்தையை பேசும்போது வந்து இப்ப பாஸ்டர் ஐயா சொன்னது போல ஆண்டவரு ரொம்ப ஒரு வேதனையில ரொம்ப ஒரு துன்பத்தின் மத்தியில தான் வந்து இந்த வார்த்தையை வந்து அவர் சொன்னாராம். அவர் உடம்புல இருந்து எல்லாமே போயிடுச்சு, ரத்தம் தண்ணீர் முதற்கொண்டு எல்லாமே போயிட்டு ரொம்ப ஒரு, ஒரு வேதனையான சூழ்நிலை. அவர் ஆண்டவர் தேவனுடைய குமாரனாக பூமியில வந்தும் அவன் மனுஷனுக்குள்ள இருந்த எல்லா உணர்ச்சியுமே வந்து ஆண்டவருக்கு இருந்துதான். அவருக்கு பசி இருந்தது, தூக்கம் இருந்தது. ஏன் மார்த்தாள் மரியாள் வந்து அவங்க சகோதரன் வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழும்போது அவரே கண்ணீர் விட்டாருன்னு சொல்லிட்டு கூட அவங்கள பார்த்து அவரே மனசு இறங்கினாராம். அந்த மா-, அந்த மாதிரி எல்லா உணர்ச்சியுமே ஆண்டவருக்கு, ஆ, இருந்தது. இந்த பூமியில வந்து அவரு ச-, பரலோகத்துல அவ்வளவு பெரிய மேன்மை பிதாவின் பிள்ளையா இருந்தாலும் இந்த பூமியில வந்து எ-, ரொம்ப ஒரு கஷ்டங்களையும் பாடுகளையும் அனுபவி, அனுபவித்தாரு. நாற்பத்தி ஆறாம் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவி-, கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
தேவன் வந்து அவரை கைவிடலை, மனுஷனுக்காக ஒப்பு ஒப்பு கொடுத்து விட்டாரு. அதனால அவர் ரொம்ப பாடுகளை வந்து அனுபவ அவ அனுபவிச்சு கொண்டிருக்காரு. ஆனால் வந்து இன்னொரு ஒரு நான் ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன். இங்கேருந்து நாங்கள் இந்த சபையெல்லாம் க்ளீன் பண்ணும்போது ஒரு கிழிஞ்ச புத்தகங்கள்லாம் இருந்தது. அப்போ வந்து நான் எஸ்தர் சிஸ்டர்கிட்ட சொல்லிவிட்டு அதில் ஒரு நான் ரெண்டு மூணு புத்தகங்கள் எடுத்துகிட்டு போனேன். அந்த புத்தகத்தை நான் வாசிக்கும்போது அவர் வந்து அவருடைய பாடுகளை நினைச்சும் அவர் அவர் வலி தாங்க முடியாமையே அந்த வார்த்தையை சொன்னார். அதுக்கப்புறமா வந்து அந்த ஜனங்கள் வந்து இவர் செய்கிற அற்புதத்தை நிறைய பார்த்தாங்க. இப்போ ஐயா சொன்னாங்க இல்லையா, அவர் வியாதிஸ்தரை குணமாக்குனாரு, நிறைய அற்புதங்கள் செய்தார், நிமிர முடியாத கூனியை கூட நிமிர வச்சார், இப்படி பல அற்புதங்களை செஞ்சாங்க. ஆனால் அவர் சிலுவையில் வந்து அவர் மேலே வந்து இவர் யூதருடைய ராஜான்னு சொல்லி எழுதிட்டு தான் அந்த பிலாத்து வந்து எழுதி ஒட்ட வச்சுட்டாராம் அந்த சிலுவையின் மேலே. அந்த வழியாக போகிற ஜனங்கள்லாம் இவன் தேவனுடைய குமாரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு வந்தானே, இப்போ பாரு இவனே சிலுவையில் தொங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய ஜனங்க வந்து அவர் ரொம்ப பரியாசமாக பேசி ரொம்ப வேதனையாக பேசி கொண்டு போகிறதுனால, ஐயோ நம்ம இவ்வளோ அற்புதங்களை செஞ்சோம், அந்த ஜனங்களை நம்ம பிதாவை நிந்திக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிதாவை குறித்து அவர் ரொம்ப வேதனை அவரும் நினைச்சோம், அந்த பிதாவை அந்த ஜனங்கள் நிந்திக்கிறாங்களே நினைச்சோம். அவர் ரொம்ப வேதனைப்பட்டு தான் இந்த வார்த்தையை வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த அந்த புத்தகத்தை நான் வந்து படித்தேன். அவர் வந்து அவ்வளோ பரலோகத்தினுடைய ராஜ செல்ல பிள்ளையாக இருந்தோம். இந்த பூமியில் வந்து இப்போ அந்த சகோதரர் சொன்னது போல் ஒரு சின்ன வீட்டில் அவர் அந்த ஆறு சகோதரர் மத்தியில் அந்த சின்ன வீட்டில் தான் வாழ்ந்தாராம். அவ்வளோ தாழ்மைப்படுத்திக்கிட்டாரு அவர். யாருக்காக? நமக்காக தான். அவர் அடித்த அந்த சாட்டி பா அந்த சாட்டை பார்த்தீங்கன்னா அதில் வந்து மிருகத்தோட எலும்புகளும் அந்த கோழி குண்டெல்லாம் வந்து அதனால செஞ்ச அந்த சாட்டையை அதை அடிக்கும்போது அவரோட உடம்பு நார் நாராக பிச்சுக்கிட்டு வந்து தான். அதில் நீ நீ தேவனுடைய குமார யூதருடைய ராஜா வச்சேன்னு சொல்லிட்டு அந்த முள்முடியெல்லாம் அவர் தலையில் வச்சு அவங்க அழுத்தும் போது அப் அப்படியெல்லாம் பரியாசம் பண்ணி அத்தனை பாடுகள் பட்டார் அந்த ஆண்டவர். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை வாசிப்போம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷர் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. ஒரே ஒரு மனுஷனுடைய பாவத்தினால, அதாவது அந்த மனுஷன் யாருன்னா ஆதாம். அந்த ஆதாம் கீழ்ப்படியாத அவர் செஞ்ச பாவத்தினால தான் வந்து எல்லாருக்குமே வந்து பாவம் வந்துச்சு. இந்த உலகத்தில் நிறைய பாவங்கள் பெருகிடுச்சு. ஆனால் அந்த பாவத்துக்காக வந்து பி அந்த பிதா என்ன ப பிதா என்ன பண்ணார்னா இயேசுவை வந்து அனுப்புகிறாரு. இயேசுவை இந்த பாவம் அதிகமாக பெருகிடுச்சு. அந்த அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா பாவம் செஞ்சாங்கன்னா ரத்தத்தை வந்து பலி கொடுப்பாங்களாம்.
மாடுகளையும் ஆடுகளையும் எதையோ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ரத்தத்தினால்தான் அந்த பாவ மன்னிப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு இந்த எகிப்துல கூட சங்காரத்தூதன் வரும்போது இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீட்டில் அந்த நிலைக்கால்களில் வந்து ஆட்டுக்குட்டி ரத்தத்தை பூசும்போது அந்த சங்காரத்தூதன் சங்கரிக்காம மற்ற ஜனங்களை மற்ற மட்டும்தான் சங்காரிப்ப சங்காரிப்பாருன்ட்டு நம்ம வாசிச்சிருக்கோம். அதே போல் இந்த உலகத்தினுடைய பாவத்துக்காக அந்த இயேசு கிறிஸ்து வந்து இந்த பூமிக்கு வந்தார். அவருக்கு எல்லாமே இருந்தது, அவ்வளோ பாடுபட்டார். ஆனால் யாருக்காக? எல்லாமே நமக்காக தான். யோவான் மூணு பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமாம், தேவன் வந்து அவர் அவ்வளவு மேன்மை இருந்து அந்த குமாரனை தந்து நமக்காக இவ்வளவு அன்பு கூர்ந்தார். அதே போல் ஒரு மனுஷனை நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டுப் புறப்பட்டு, நான் உனக்குக் காண்பிக்கும் தேசத்திற்குப் போ.
ஆமாம், அந்த ஆபிரகாமை வந்து ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் உன் இனத்தையும் உன் இனத்தாரையும் உன் ஜனத்தையும் உன்னுடைய எல்லாவற்றையும் விட்டுட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்லிட்டாரு. அவ்வளோதான், அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னார். ஆபிரகாம் என்ன பண்ணார்னா எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் போயிடுறாரு. இது வந்து ஆண்டவர் நமக்காக செய்த தியாகம் மாதிரி தான் இதுவும். ஆனால் வந்து இந்த ஆபிரகாம்லாம் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்திலேயே ஆபிரகாமும் சாராளும் நல்ல வசதியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். ரொம்ப ஒரு வசதியான ஒரு நிலைமையில தான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆண்டவர் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அந்த காலத்திலேயே அவங்க ப அவங்களுடைய வீடு பன்னெண்டு ரூமு கழிவறை வசதிகளோடு அந்த சாராளும் ஆபிரகாமும் வந்து வாழ்ந்துட்டு வா வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவங்க ஆண்டவர் சொல்லும்போது அவங்க எல்லாத்தையுமே விட்டுட்டு, ஆனால் அவங்க வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த ஜனங்களை மட்டும் கூட்டிக்கிட்டு அவங்க வந்து க கிளம்பிட்டாங்க. எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்தாங்க. நம்மளை வந்து நம்ம ஏதாவது ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம்னா, இப்போ பாஸ்டரையா வந்து நீங்கள் இந்த இந்த இடத்த விட்டுட்டு நான் அந்த ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன ஒரு சபை நடத்துகிறேன், எல்லாரும் அங்கே வந்துருங்க, அங்கேயே எங்கள் சபைக்கு பக்கத்தில் நீங்களும் ஒரு குடிசை போட்டு வாழுங்கன்னு சொன்னால் நம்ம போவோமா? அந்த க நம்ம போக மாட்டோம், கண்டிப்பாக போக மாட்டோம். ஆனால் அந்த சா ஆபிரகாமும் சாராளும் அந்த ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவங்க வாழ்ந்த எல்லா அந்த வசதியையும் விட்டுட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவங்க வந்து அந்த இடத்த விட்டு வந்து அவங்க எல்லாமே ப பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆண்டவருக்கு அவ்வளோ கீழ்ப்படிந்தாங்க. உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை சகிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன்னால் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னாரு. ஆனா முன்னாடியே அவர் சொல்லலை, முன்னாடியே சொல்ல. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேச உன் தேசத்தையும் உன் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு மட்டும்தான் சொன்னாரு. ஆனா அவங்க எல்லாத்தையுமே விட்டுட்டு அவளை கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவங்க வந்து விட்டுட்டு வந்தாங்க. அவ்வளோ வசதியா வாழ்ந்துட்டு இருந்த அவங்க. ஆனா ஆபிரகாம் இன்னொன்னு பண்ணாரு. அந்த ஈசாக்கு வாக்குத்தத்தம் ப பண்ணப்பட்ட பிள்ளை அந்த நூறு வயசுல பெற்றெடுத்த அந்த ஈசாக்கு என்ன பண்றாரு ஆண்டவர், நீ உன்னு உன்னுடைய புத்திரனும் உன் ஏகசூதனையும் நீ வந்து எனக்கு வந்து பலி கொடுன்னு சொல்றாரு. நம்மளா இருந்தா என்ன பண்ணிப்போம், ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் நம்ம கொடுத்துட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், அது மறுபடியும் எல்லாமே நம்ம தொலைஞ்சு போச்சோ, இல்லை ஏதோ அழ இதுவாயிடுச்சோ, இல்லை ஒரு குழந்தை கூட நமக்கு ரொம்ப நாள் ஒரு குழந்தை இல்லாமல் இருந்து அதை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு வியாதியோ ஏதோ வரும்போது நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், ஆண்டவரே நீங்கள் தானே கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்த இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு நோய் வந்துச்சே, நீங்கள் எப்படி இதை அனுமதிச்சிங்க, நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆனால் அவங்க அவர் அப்படி அதெல்லாம் பண்ணலை. ஏன் அந்த பிள்ளை கூட, அந்த சின்ன பையன் அந்த ஈசாக்கு கூட ஆண்டவர் கூட்டு போகும்போது, அந்த மோரியா தேசத்தை அந்த மலையில் கூட்டு போகும்போது அந்த சின்ன பையன் என்ன தெரியுமா சொல்வார், அந்த ஈசாக்கு கேட்பார், பலியிடத்துக்கு ஆடு எங்கப்பான்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆண்டவர் பார்த்து பாருப்பான்னு சொல்லுவார். ஆனால் அந்த பையனை வந்து ஒரு சின்ன குழந்தைலாம் இல்லை, அவன் ஒரு ஒரு பதினஞ்சு வயசு பையன்தான் இருப்பான். அவனை வந்து என்ன பண்ணுறான், கட்டி அந்த பலிபீடத்து மேலே ஆண்டவர் படுக்க வைக்கிறாரு. படுக்க அவனா அவன் எழுந்து ஓடலை, எதுவுமே பண்ணல, ஆனால் அப்படியே படுத்துட்டு இருக்கான். ஏன்? அந்த தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறான். நம்மளும் நாமளும் அப்படிதான். அந்த ஆண்டவர் நமக்கு எவ்வளவோ இதுவெல்லாம் கொடுத்துருக்காரு. யார் நம்ம கீழ்ப்படுகிறோம்? சபைக்கு சீக்கிரமாக வர சொன்னாலும் வர்றதில்ல. நிறைய இது ப்ரேயர்லாம் நடக்குது, ஆனால் நம்ம கலந்து கொள்றதில்ல. நமக்காக ஆண்டவர் பட்ட பாடு ரொம்ப ரொம்ப அதிகம். ரொம்ப அவ்வளோ ஒரு பாடுபட்டார். அந்த புத்தகத்தெல்லாம் படிக்கும்போது கண்ணீரே வருது. அவருடைய சதைகள் நாறு நாராக கிழிக்கப்பட்டது. அவர் அவ்வளோ வேதனைகள்லாம் அனுபவிச்சார். எல்லாம் யாருக்காக? நமக்காக தான். அந்த அந்த சின்ன பிள்ளை கூட பாருங்க, அந்த ஈசாக்கு கூட அந்த தகப்பனுக்கு அவ்வளோ கீழ்ப்படிந்தார். நம்மளுடைய உலக தகப்பனுக்கும் நம்ம யாரும் அவ்வளோவா கீழ்ப்படியதில்லை, நம்மளை படைத்த ஆண்டவருக்கும் கீழ்ப்படியதில்லை. ஆனால் அவர் நம்ம மே அவருடைய உயிரையே தந்து அவ்வளவு அன்பு நம்ம மேலே காமிச்சிருக்காரு. நம்ம அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? அவர் கீழ்ப்படியணும், அவர் ரொம்ப விசுவாசிக்கணும், ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஜெபிக்கணும். அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். ரோமர் நாலாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
பாருங்க, தேவனுடைய வாக்குத்தத்தை குறித்து அவர் விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டு இருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகம், நான் வந்து ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். அப்போ வந்து என்ன பண்ணாங்க, அந்த பெண் வீட்டுக்காரர் வந்து ஒரு நல்ல ஒரு அந்த தாலி செயின் வந்து இதை ஃபஸ்ட்டு கொடுங்க, இதை அந்த இதை ஃபஸ்ட்டு போட்டு அந்த மணமகளுக்கு அவங்க வந்து போடட்டும், அதுக்கப்புறமா வந்து நம்ம பைபிள் மாற்றிக்கலாம், எங்களுடைய இதில் வந்து இப்படி தான் ஒரு திருமணம்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கு அங்கே வந்து இந்த ஒரு பரிசுத்தவான் சொன்னார், அம்மா இந்த அந்த தங்கம் வந்து இது உலகத்துடைய பொருள், இதுக்கு நீங்கள் இவ்வளோ இதை ஃபஸ்ட்டு போடணும்னு சொல்கிறீங்களே, ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமம் அது பயங்கரமான பொக்கிஷமா, அது அதுக்கு எல்லா ஆசீர்வாதமும் அதில் அதில் இருக்குன்னு சொன்னார் அந்த பரிசுத்தவான். ஏன்னா இந்த ப இந்த பைபிள் வந்து சா வச்சிட்ருக்க நம்மள மாரி நம்மள மாதிரி ஒரு பாக்கியவான்கள் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் எல்லாமே இருக்குது. நிஜமாவே இந்த ப பைபிளை படிக்கும்போது நான் ஃபஸ்ட்டு ஒரு தடவை இந்த பைபிளை படிச்சிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு எதுவுமே புரியல. இப்போ நான் புதிய ஏற்பாட்டிலேருந்து படிக்கிறேன். இது படிக்கும்போது அவ்வளோ ஒரு நிஜமாக அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இன்பமாக இருக்குது. இந்த ரோமர், நான் இப்போ ரோமர் அதிகாரம் தான் படிச்சுட்ருக்கேன். இந்த ரோமர்லேருந்து தான் நான் இந்த இது இந்த வசனங்களை நான் வந்து எடுத்தேன். அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. பாஸ்டரைய கூட ஒரு தடவை சொல்லியிருக்காரு இல்லைங்களா, ஒரு கடுகளவு ஒரு இடத்த நோண்டும் போது ஒரு சின்ன ஒரு கடுகளவு தங்கத்தை பார்த்துட்டாங்கன்னா கூட அது அப்படியே நோ அது ரொம்ப அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு அதை எடுத்து அந்த தங்கத்தை தேடுறதுக்கு அவ்வளோ போராடுவாங்களாம். அதே மாதிரி தான் இதை படிக்கும்போது ப படிக்க நிறைய பேர் வந்து இந்த வேதத்தை படிக்கிறதே இல்லை. அப்படி படித்தாலும் இது எனக்கு சரியாக புரியலன்னு கூட சொல்லி நான் ரெண்டு மூணு பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இதை நான் படிக்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு. ஆனால் அதே போல் இந்த வேதத்தை நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இது படிக்கும்போது அவ்வளோ ஒரு நல்லா இருக்குதான். ஆண்டவர் நம்ம மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காரு. அவருக்கு இணையா நம்ம தாய் தகப்பன் கூட அவ்வளோ அன்பு வ- வச்சதில்ல, நமக்காக இவ்வளோ பாடுபட்டிருக்காரு. அவரு அப்படியே ப- அவ்வளவு அடிபட்டிருக்காரு. அவருடைய பிதாவின் குமாரனா இருந்தும் ஆனா இந்த பூமியில வந்து அவ்வளவு பாடுபட்டிருக்காரு அவரு. அவ்வளவு கே-, வார்த்தைகள் எல்லாமே சகித்து எல்லாமே நமக்காக தான். இப்படிப்பட்ட ஆண்டவருக்கு வந்து நம்ம எவ்வளவு உண்மையா இருக்கணும், நம்ம கீழ்ப்படியணும், நம்ம ஜெபிக்கணும், விசுவாசிக்கணும், ஆண்டவரை ரொம்ப விசுவாசிக்கணும். இங்க சபையில கூட வந்து கூட நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஏ-, எனக்கு வந்து தோணி இருக்கு, நிறைய பேர் நம்ம வரோம், இந்த வார்த்தைகளை கே-, கேட்டு நம்ம அப்படியே யாருமே நடக்கிறது கிடையாது, நம்ம கீழ்ப்படியறதே கிடையாது. ஆனா ஆண்டவர் அந்த பிதாவின் வார்த்தைக்கு அவ்வளோ கீழ்ப்படிஞ்சு அவர் அவ்வளோ தி-, உயிர் தியாகம் மீட்பு விலையாக கொடுத்திருக்கிறார் ஆண்டவர் நமக்காக தான். இவ்வளவு ஒரு தியாகம் பண்ண ஆண்டவருக்கு நம்ம எதுலையாவது ஒரு தியாகம் பண்றோமா? இல்லை. இந்த ஒரு மணி நேரம் செல்போனை எடுத்து வச்சுட்டு நம்ம ஜெபிச்சோன்னா அதுவே ஒரு பெரிய தியாகமாக தான் இருக்குது. ஒரு மணி நேரம் நம்ம எங்கேயாவது போறதை விட்டுட்டு அந்த ஒ-, ஜெபிச்சாவோ அந்த வேதத்தை வாசிக்கும் போது அவ்வளோ பெரிய தியாகமாக அந்த ஆபிரகாம் செஞ்சாரு. ஏன் அந்த சின்ன பிள்ளை ஈசாக்கு கூட அந்த தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தன் உயிரையே தியாகம் பண்றதுக்காக அந்த பலிபீடத்து மேல ப-, படுத்த அந்த பிள்ளை இப்படி ப-, இவ்வ-, இதை வந்து அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஒரு வேதாகம் தான் நம்ம கையில இருக்கு. நம்மள மாதிரி ஒரு பாக்கியவான்கள் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த பைபிளை எழுதி முடிக்கிறதுக்கு வந்து ஆயிரத்தி அறுநூறு வருஷம் ஆச்சாம். எத்தனையோ மத போதகர்லாம் அந்த பைபிளை வந்து தடை அழிக்கிறதுக்கு நினைச்சாங்க. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த பைபிள் வந்து நம்ம கிட்ட கிடைக்க கர்த்தர் கிருபை செய்திருக்காரு. இது, இதை நம்ம வாசிச்சு இதை புரிஞ்சுக்கணும்னா நம்மள மாதிரி ஒரு பாக்கியவான்கள் யாருமே இல்லை. இப்போ அண்ணா எல்லாம் சொன்னது மாதிரி நம்ம கண்டிப்பா நம்ம ஆண்டவர் வருகையில நம்ம நித்திய ஜீவனை அடைவோம். அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது, அவர் ஜெபிக்கும் போது நிஜமா ஆண்டவர் கீழ்ப்படிந்தார். அந்த பிதாவின் வார்த்தைக்கு அவ்வளோ கீழ்ப்படிந்தார். அவ்வளோ அவர் உயிரையே தியாகமா கொடுத்தார், மீட்பு விலையா கொடுத்தார், அவர் ரத்தத்தை அப்படி கொடுத்தார். அந்த வ-, இ-, அவர் வந்து பிதாவுடைய குமாரன்னால அவருக்கு வழி இல்லாம இல்லை, அவரால் முடிஞ்சிருக்கும். ஏன்னா அங்க இருக்கிறவங்களெல்லாம் ஒரே செகண்ட்ல அழிக்க அவரால் முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் வந்து அந்த பிதா அவர் அனுப்பிச்சிட்டாரு. அ, நீ இப்ப நீ தான்பா அந்த ஜனங்களுடைய பாவத்தை போக்குறதுக்கு நீ ப-, ஒரு பலியா நீ போகணும்னு அனுப்பிச்சிட்டாரு. ஆனால வந்து மனுஷனுக்கு உண்டான எல்லா வேதனைகளையும் பூமியில அனுபவிச்சாரு. மனுஷன் வாழ்ந்த வாழ்க்கையை செஞ்ச அவரு வாழ்ந்தாரு. அவங்க தகப்பன் செஞ்ச அந்த தச்சர் வேலையை செஞ்சாரு. அந்த சின்ன வீட்டுல அந்த சகோதரன், அவங்க சகோதரன் சகோதரி கூட தான் அவர் வாழ்ந்தாரு. அவர் பரலோகத்தை ராஜான்றதுனால அவர் வந்து பெரிய மாளிகையில பிறக்கல, ஒரு ஆ-, மாட்டு தொழுவத்தில் தான் பிறந்தாரு. அப்படி கீழ்ப்படிந்தாரு. அந்த ஆபிரகாம் கூட ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அவங்க வாழ்ந்த வசதியான அந்த வாழ்க்கையை விட்டு அவங்க ஒரு காண ஒரு தேசத்துக்கு நடப்பயணமா தான் அவங்க மனைவியை கூட்டிட்டு நடப்பயணமா போறாரு. ஏன் ஒரு, ஒரு அரசாங்கத்துக்குள்ள போகும்போது கூட ஐயோ நம்ம மனைவின்னு சொன்னா அங்க வந்து இவளை வந்து அவங்க இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே கொன்று போட்டுருவாங்க, சகோதரின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு பாடலா பட்டாரு ஆபிரகாம் கூட. இன்னைக்கு கூட ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, நீங்க எங்க முப்பிதாக்களின் தேவனே, எங்களுக்கும் தேவனா இருக்கிறீங்க நம்ம ஜெபிக்கிறோம். ஏன் அவங்க தியாகமாக ஈசாக்கும் அப்படிதான் இது பண்ணாரு. யாக்கோபு போராடி இரவெல்லாம் போராடி ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சாரு. அதனால தான் கீழ்ப்படி நம்ம ஜெபிக்கணும், கீழ்ப்படியணும், விசுவாசிக்கணும், ஆண்டவரை விசுவாசிக்கணும். இந்த சபைக்கு வர்றது இதெல்லாம் விளையாட்டு இல்லை. ஆண்டவர் அந்த ஊழியக்காரங்க மேலே கொடுக்குற வார்த்தையெல்லாம் இது விளையாட்டு இல்லை. இந்த ப இந்த வேதாகம் வந்து முப் மூன்றாயிரம் மொழியில் மொழி மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே ஒரு உலகத்திலே ஒரே ஒரு புத்தகம் எதுன்னா இந்த பைபிள் மட்டும்தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ புரியாத கூட நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சகோதரி கூட என் ஜெயந்தி சகோதரி கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இதை நான் படிக்கிறேன், ஆனால் இதில் எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக புரியும். இதை படிக்கும்போது, இதை படிச்சுக்கிட்டே நம்ம இருக்கும்போது அந்த தங்கம் எப்படி ஒரு கடுகளவு கிடைச்சாலும் அவங்க அதை குடஞ்சி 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 அந்த பூமியை நோண்டி நோண்டி அந்த பெரிய தங்கம் கிடைக்கும். ஏன்னா அது விலை உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு அப்படி பிரயாசப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை எடுக்கிறாங்க. அதே போல தான் நமக்கு அவ்வளோ கஷ்டப்பட சொல்ல ஆண்டவர் இது ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து இதை படித்து இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா நம்மள மாதிரி ஒரு பாக்கியசாலிகள் யாருமே இல்லை. நம்ம தவறு செய்யவே மாட்டோம். ஆண்டவர் அவ்வளோ பாடுபட்டு நமக்காக அவ்வளவு அன்பு கூர்ந்திருக்க தேவனுக்காக ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனுடைய வார்த்தையை வாசிக்கணும், ஜெபிக்கணும். இது இந்த வார்த்தை எனக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப நான் நான் வந்து நன்றி செலுத்துகிறேன். நம்ம நிறைய டைமில் வந்து நமக்கு உபத்திரம் வ வரும்போதெல்லாம், ஆனால் நான் வந்து இப்போது இந்த இருபத்தி ஒரு நாள் பாஸ்டிங்க்கு அப்புறம் எங்கள் வீட்டில் ரொம்ப பிரச்சனை, நிறைய போராட்டம் எனக்கு. அதுக்கு முன்னாடி நாங்கள் சமாதானமாக இருந்தோம். இந்த அதிலிருந்து நான் ரொம்ப ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டெய்லி காலையில் தூங்கி எழுந்ததும் மதியமும் நான் ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தேன், நைட்டும் ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தேன். இல்லை நம்ம நல்லா ஜெபிக்கணும், ஜெபி. ஆனால் ஜெபிக்க ஜெபிக்க எனக்கு ரொம்ப க கஷ்டங்கள், இந்த ஒரு வாரமாக ரொம்ப அழுக, ஒரு பிரச்சனையெல்லாம் எனக்கு வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனாலும் வந்து நான் விடலை. ஆனால் நிறைய பேர் என்ன என்ன பண்ணுறோம் தெரியுமா, நம்ம என்ன ஜெபிச்சா என்ன இது இருக்குது, ஆண்டவர் நமக்கு நிறைய செஞ்சு இந்த ஜீவனை கொடுத்தது ஆண்டவர் தான். எவ்வளவோ பேர் வந்து முடியாமல் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. ஐயா கூட அன்றைக்கி சொன்னது போல் நிறைய வசதியாக இருக்காங்க. ஆனால் அவங்களால எதுவுமே சரியாக சாப்பிட முடியல. நம்ம நல்லா சாப்பிட்றோம், நமக்கு அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா, சங்கீதம் இருபத்தி எட்டு நாற்பது நாற்பத்தொன்று எழுபத்தி எட்டு நாற்பது நாற்பத்தொன்று.
எத்தனை தரம் எத்தனை தரமோ வனாந்தரத்திலே அவருக்கு கோபமூட்டி அவாந்தர வெளியிலே அவரை விசனப்படுத்தினார்கள். அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். ஆமா, நம்ம எத்தனையோ தரம் ஆண்டவரை வந்து நம்ம கோபப்படுத்துறோம். அவருடைய வார்த்தையை கேட்டு அப்படியே விட்டுட்டு போய் நிறைய தவறு செய்யறவங்க கூட இருக்கிறாங்க. ஆமா, இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு குடிப்பழக்கத்திலேயே இருக்கிறாங்க, வேற ஒரு தவறு செய்யறவங்களும் இருக்காங்க. அஹ் தவறு செய்யாம யாருமே இல்லை, வார்த்தை மூலயமா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனம் கூட ஆண்டவர் அவ- அவங்களுக்கு எவ்வளவோ அற்புதங்கள் செஞ்சு அந்த வனாந்தரத்துல ந நடத்தி கொண்டே வராரு. ஆனாலுமே வந்து அதை கண்ணார காண்ட அந்த ஜனங்கள் கூட அவர் கோபப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. அதே போல நம்மளும் நமக்கு எவ்வளவோ இந்த ஜீவனை கொடுத்துருக்காரு. அந்த பாவம் அந்த நாட்கள் எப்படி இருந்ததான் தெரியுமா? கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, நீ எதனா பண்ணிய உடனே அவங்க ம- மனுஷனை போர்லாம் நடந்துட்டு இருந்ததாம். அப்பெல்லாம் போர்னா எப்படி ஆயிரக்கணக்கான ஜனங்கள்லாம் மடிந்து போவாங்களாம். அந்த மாதிரிலாம் நடந்த அந்த கா அந்த கா அந்த காலத்துக்காக ஆண்டவர் நமக்காக அவ்வளோ அவருடைய உயிரையே தியாகம் பண்ணி நமக்கு இப்போ சமாதானத்தோடு வாழற ஒரு ஜீவனை கொடுத்துருக்காரு. நம்ம எத்தனையோ தரம் ஜெபிக்காம இது அஹ், அதாவது பிசாசானவனை வந்து மகிமைப்படுத்துறாங்க நிறைய பேர் கூட. தேவன் அறிந்தோ யாராவது ஏதாவது சொன்ன இங்கே போனால் நல்லது நடக்கும், அந்த சபைக்கு போனால் நல்லது நடக்கும், இந்த சபைக்கு போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால் ஊழியக்காரர் கூட துக்கப்படுத்திட்டு ரட்சிப்புக்குள்ளே இருந்து ஒரு பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ அவரை விட்டுட்டு அநேகர் போகிறாங்க. ஏன்னா அவருடைய சாட்சியை நல்லா தெரிஞ்சு அவருடைய அன்பை ருசி பார்த்தோம் கூட அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் நம்ம நாம் வந்து இந்த கிருபையின் காலத்தில் இருக்கிற நம்ம இந்த வேதாகமத்தை படித்து அதை ஒவ்வொரு நாளும் அதை தியானித்து நம்ம ஜெபிச்சு அவர் கீழ்ப்படிந்து அவர் ரொம்ப விசுவாசம் ரொம்ப விசுவாசிக்கணும் அவரை. அவருடைய வார்த்தை வந்து அவ்வளோ அன்பு. ஆனால் எங்களுக்கு எங்களை வந்து ஆண்டவர் கொண்டு வந்தது அவ்வளோ ஒரு பெரிய அன்பு தான். ஆண்டவர் எனக்கு நிறைய ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருக்காரு. நான் ஜெபிக்கிறேன், எனக்கு உபத்திரம் வருதான், ஆனாலும் ஒரு நாளும் என் ஆண்டவரை விட்டு நான் விலகவே மாட்டேன். அவர் என்னதான் உ- உபத்திரம் வந்தாலும் நான் ஜெபித்து கொண்டே தான் இருப்பேன். நம்ம சபையில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா ஆண்டவருக்குள்ளே இன்னும் கீழ்ப்படிந்து இன்னும் விசுவாசித்து இன்னும் நல்லா ஆண்டவருக்கு ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இதெல்லாம் சும்மா இல்லை, இது வந்து கதை புஸ்தகம் இல்லை, இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான சம்பவம். இதுக்காக நிறைய பேர் உயிரெல்லாம் தியாகம் பண்ணிரு தியாகம் பண்ணியிருக்காங்களாம். தியாகம் பண்ணி தான் இந்த பைபிள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்மள மாதிரி ஒரு பாக்கியவான்கள் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று. ரெண்டாம் அதிகாரம்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் நம்முடைய அடிசுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்காக மாதிரியை பின்வைத்து போனார். ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதா? தெரியும். அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் அறையப்ப அறையப்பட் பட்டார். நமக்காக அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டார். எல்லாமே நமக்காக அவர் பண்ணாருன்னு தெரியும். ஆனால் நம்ம வருஷம் வருஷம் எதுக்காக நம்ம இந்த நாளை நம்ம வந்து நினைவு கூறுறோம்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அவ அதை நினச்சி அவருக்கு கீழ்ப்படிந்து அந்த தி நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்கும்படியாக தான் இத்தனை வருஷமாக வந்து ஆண்டவர் வந்து இதை நம்ம நம்ம செய்து கொண்டே வரோம். இது இது குட் ஃப்ரைடே தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு போகக்கூடாது. இது கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா ஆண்டவர் அவ்வளவு வந்து நமக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு. அவருடைய செல்ல பிள்ளைய அந்த பிதா வந்து கொடுத்துருக்காரு. அவர் அவருடைய ஒரே ஒரு பிள்ளைய நமக்காக நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காரு ஆண்டவர். மனுஷனான நம்மளே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது அடிபட்டாலும் நமக்கு எவ்வளோ வேதப்படு வேதனைப்படுவோம். நம்மளை உருவாக்கி நம்மளுடைய நாசி சுவாசத்தை தந்த அந்த பிதாவுக்கு அந்த இயேசுவுக்கும் எவ்வளவு கஷ்டம் இருக்கும், நம்மளை விட அதிகமாக இருக்கும். ஆனாலும் நமக்காக தான் அந்த கஷ்டங்கள்லாம் சதிக்க சகித்தாரு, தியாகம் பண்ணாரு. அதனால் நாமளும் வந்து சபையில் உண்மையாக இருந்து ஆண்டவருக்கு உண்மையாக இருந்து இந்த செல்ஃபோனு மற்ற தேவையில்லாத அந்த நேரத்தை எல்லாம் நம்ம தியாகம் பண்ணிட்டு நம்மளும் ஜெபிச்சு வேதத்தை வாசித்து இன்னுமா அவர் கிட்ட சேரணும். இது ரொம்ப ஒரு பொக்கிஷமான ஒரு பைபிள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை படிக்க படிக்க ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அதில் உண்மையாக ஜெபம் பண்ணிட்டு படித்தோம்னா நம்ம கூட ஆண்டவர் பேசுவார், நமக்கு புரியவும் புரியும்.
ஆமென். ஹalleluya.
எனக்கு முதல்ல எனக்கு ஃபஸ்ட்டு நான் பைபிள் ஃபுல்லாக படிச்சிருக்கேன், எனக்கு புரியல. ஆனால் இப்போ கண்டிப்பாக அந்த வசனம் மூலயமா ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறாரு. நான் வந்து ஆண்டவர் தேவா தேவ சமூகத்தில் நான் சாட்சியாக தான் சொல்கிறேன், நான் பொய் சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். இது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு. எத்தனையோ பேர் உயிர் தியாகம் பண்ணி ஆயிரத்தி அறநூறு வருஷம் இந்த பைபிள் எழுதப்பட்டு மூன்றாயிரம் மொழியில் இது மொழிபெயர்க்கப்பட்ட உலகத்தில் முதல் புத்தகமாக எல்லா மொழியினரும் இதை அறிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் இதை கொடுத்துருக்காரு. இது ரொம்ப நேசிங்க. ஆண்டவர் நமக்காக பண்ண உயிர் தியாகத்தை அதை நினச்சி ரொம்ப ரொம்ப ஆண்டவரை நேசிங்க. நம்ம ஆண்டவர் நம்மளை நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
அவர் வருகையில் அந்த நித்திய ஜீவனை நமக்கு தருவார். தேவன் இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்ததுக்காய் கோடான கோடி நன்றி.
ஸ்தோத்திரம்.
நம்ம சபை மக்களுக்கும் நம்ம பாஸ்டருக்கும் அருமையான நம்ம எஸ்தர் சகோதரிக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் சொன்னால் ஒரே ஒரு பாட்டு வந்து ஒரு ரெண்டு லைன் நான் பாடிக்கிறேன். தேவனே நான் உம்மதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமி.
தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். மாவலிய கோரமாக வன் சிலுவை மீதினில் நான் கோவே தொங்க நேரிடினும் ஆவலாய் உம் அண்டை சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஹல்லேலூயா.